வணக்க நண்பர்களே, நான் உங்கள் அழகுசெல்வி. வருகிற வெள்ளிக்கிழமை, அதாவது சித்திரை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று 4 வாசல் கோட்டை, அதாவது நான் அப்போ வந்து 4 கோட்டை வாசல்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை, சங்கரன்கோயில் பக்கத்தில் 4 வாசல் கோட்டை ஸ்ரீ நிறைகுளத்தையனார் தர்மசாஸ்தா கோவில் கொடை விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. அனைவரும் வாருங்க. அந்த 4 வாசல் கோட்டை அந்த நிறைகுளத்தையனார் ரொம்ப சக்தி. அந்த கொடையை வந்து நீங்கள் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். நிறைய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி இருக்குது. நமக்கு போகிற போகிற இடத்தெல்லாம் கடவுளுடைய அனுக்கிரகத்தாலையும் உங்களுடைய ஆசையாலும் ஒவ்வொரு இடத்துலையும் வெற்றிக்கு மேலே வெற்றி தான். போகிற போகிற இடத்துங்களாம் மறு வருஷம் அட்வான்ஸ் தராங்க. அது பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது என்னோடய சந்தோஷத்தை நான் உங்களிடத்துல ஷேர் பண்ணால் தான் நான் என்னோடய பெருமையை நான் சொல்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போடலை. என்னோட நான் சந்தோஷத்தை சொல்கிறதுக்காண்டி. ஏன்னா போகிற போகிற இடத்துல பூரா நான் அந்தந்த ஊருக்கு போகிறோம்னு நான் கண்டிப்பான முறையில் நான் போட்டுட்டு தான் ஒவ்வொரு ஊருக்கு போகிறேன். அந்த ஊர்களில் போய் அலைச்செல்வி வில்லுப்பாட்டு வந்துச்சு, எப்படி இருந்துச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்னது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. நான் ஏன்னா நான் போகக்கூடிய ஒவ்வொரு ஊர்களையும் நான் போட்டுட்டு தான் அந்த ஊர்களுக்கு வில்லுப்பாட்டு கச்சேரி போகிறேன். ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தாலும் உங்களுடைய ஆசையாலையும் போகிற இடத்துல எனக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி. வில்லுப்பாட்டு முடிஞ்சதும் மாலை மரியாதை சால்வைன்னு பொதுமக்களோட அத்தனை நாட்டாமைகள் தர்மகர்த்தா அத்தனை பேரும் உங்கள் ஆசீர்வாதம் தான். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் 4 வாசல் கோட்டைக்கு வாங்க. ஸ்ரீ நிறைகுளத்த ஐயனார் தர்மசாஸ்தா அருளை பெற்று செல்லுங்க. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அழகு செல்வி. ரொம்ப சந்தோஷம். நன்றி, நன்றி, வணக்கம். பாய்.